Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு chutney ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ஒரு 7லேருந்து 8 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் 2 வரமிளகாய் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்துக்கலாம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் வந்து சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், அதே சமயத்தில் கரிஞ்சிடவும் கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 2ஆக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபைனாக சாப் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு எண்ணெயில் லைட்டாக இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வெளியேற ஆரம்பிக்கும். பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. லைட்டாக தண்ணி வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு 3 மினிட்ஸ் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க வரமிளகாயும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். நல்லா வந்து கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து ஃபைனாக அரைப்படும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்தா அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நம்ம யூஸ்வலாக வந்து தாளிப்பு கொடுக்குற மாதிரி தாளிப்பு கொடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயில் தாளிச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கடுகு உளுந்து சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி தாளித்து கொட்டிடுங்க. எக்ஸ்ட்ராவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போதைக்கு நம்ம கிளற வேண்டாம். நல்லா இந்த மாதிரி சலசலப்பாக அடங்கினதுக்கப்புறம் ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இந்நாளினே நல்லா கட்டும். Thanks for வாட்சிங். பாய்.